நாலாம் கட்டளை வடபத்திரகாளியம்மன் திருக்கோவில். மாலை நேரம். தென்றல் காற்று கோயில் வளாகத்தை மெதுவாக வருடுகிறது. பழமையான கற்சிற்பங்கள், அழகிய மண்டபத் தூண்கள், அந்த இடமே ஒரு தெய்வீக அமைதி. அர்ச்சகர் தீபாராதனை எடுக்கிறார். ஓம் சக்தி பராசக்தி என்ற முழக்கம் முழு கோயிலும் ஒலிக்கிறது. நடராஜன் தனது மனைவி பாப்பா, மகள் செல்வி, மகன்கள் குரு மற்றும் நமசிவாயம் அனைவரும் ஒன்றாக அம்மனை தரிசனம் செய்கின்றனர். செல்வி திருமண வயதை கடந்தும் நாள் தள்ளிக்கொண்டே போவதால் மனமுடைந்தவள். அவள் அம்மன் சந்நிதியில் மண்டியிட்டு, செல்வி அழுகையுடன், அம்மா, என் வாழ்க்கைக்கும் ஒரு வழி காட்டணும். அம்மா, எங்க அப்பா மனசு உடையாத மாதிரி அருள் பண்ணணும். அவள் கண்களில் கண்ணீர் வழிகிறது. இதைக் கண்டு நடராஜன் மனம் உடைகிறது. அவர் சந்நிதி முன் நின்று கண்ணீர் மல்க, நடராஜன், அம்மா, நான் உழைச்சு சம்பாதிச்சது எல்லாம் என் பிள்ளைகளுக்காக தான். என் பொண்ணு சந்தோஷமா இருக்கணும். அம்மா, நீ தான் வழி காட்டணும். நமசிவாயமும் குருவும் அப்பாவிடம் வருகிறார்கள். குரு, அப்பா கவலைப்படாதீங்க. நமசிவாயம், நாங்க இருக்கோம் இல்லையா? எப்படியாவது நல்ல மாப்பிள்ளை பார்த்து அக்காவை கல்யாணம் பண்ணி வைப்போம். அவர்கள் அப்பாவின் தோளில் கை வைக்கின்றனர். ஆனால் நடராஜன் மனம் இன்னும் அமைதியடையவில்லை. அந்த நேரத்தில் ஊர் நாட்டாமையும் அவருடைய தம்பியும் கோயிலுக்குள் வருகின்றனர். நாட்டாமை, நடராஜா, உங்க பொண்ணுக்கு நல்ல வரன் வந்திருக்குது. நடராஜன் அதிர்ச்சி அடைகிறார். நாட்டாமை தொடர்கிறார். அவங்க சொல்றாங்க, நல்ல குடும்பம், நல்ல பொண்ணு இருந்தா போதும். வரதட்சணை எதுவும் வேண்டாம். அந்த வார்த்தை கேட்டவுடன் நடராஜன் ஆனந்தமடைகின்றார். குரு, நமசிவாயம் இருவரும் மகிழ்ச்சியுடன் ஒருவரை ஒருவர் பார்த்துக் கொள்கிறார்கள். ராயோரும் மீண்டும் அம்மன் சந்நிதியில். நடராஜன் உணர்ச்சியுடன், அம்மா, உன் அருள்தான் இது. அனைவரும் தீபம் ஏற்றி நன்றி கூறுகின்றனர். நாலாகட்டளை வடபத்திரகாளியம்மன் திருவிழா வரப்போற காலம். மேளம், தாளம், ஒளி அலங்காரம், மக்கள் கூட்டம், ஆரவாரம். அம்மன் ரதத்தில் எழுந்தருளுகிறார். அம்மனை ஊரு மக்கள் சந்தோஷம் படுத்துகின்றனர். உண்மையான மனசுல வேண்டினால் அம்மன் அருள் தாமதமாகலாம், ஆனா தவறாது. நமசிவாயம். அம்மன் முன்னாடி கண்ணீர் வடித்தவங்களுக்கு அவள் அருள்மழைதான் பதில்.